தனிப்பாடல் சத்திமுத்த புலவர். சங்ககால புலவர்ல ஒருவர் தான் சத்திமுத்த புலவர். இவர் சத்திமுத்தம் அப்படிங்கிற ஊர்ல வாழ்ந்தவர். இவர் வறுமையால ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய ஊரை விட்டு அயலூர்ல சென்று ஒரு குட்டி சுவரின் அருகில குளிருக்காக ஒதுங்கியிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பக்கமா ஒரு நாரையானது பறக்குது. வறுமையால தன்னோட பிரிவால வருந்தி கொண்டிருக்கிற தன்னுடைய மனைவிக்கு அந்த நாரைய தூதாக அனுப்புவதாக பாடிய பாடல் தான் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. என்ன பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் மூன்று வரியில அந்த நாரையினுடைய தோற்றத்தை பற்றி சொல்றாரு. நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள கூர்வாய் செங்கால் நாராய். நாரையே நாரையே, நீ செந்நிற கால்களை உடைய நாரையே. இந்த பனம்பழம் இருக்கு இல்லையா, அந்த பழங்களை உடைய அந்த பனங்கிழங்கை பிளந்ததை ஒத்த பவளம் போன்ற நிறத்தினை உடைய கூரிய அலகுகளை கொண்ட செங்கால் நாரையே அப்படின்னு அந்த நாரையினுடைய தோற்றமானது மூன்று வரியில சொல்றாரு. நீ என்ன பண்ண தெரியுமா? நீயும் நின் பெடையும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி. நீ என்ன பண்ண, உன்னுடைய மனைவியோட தென் திசையில உள்ள குமரியில சென்று நீராடி விட்டு வடக்கு பக்கமா போறதா இருந்தா எனது ஊரான சத்திமுத்தத்தில் உள்ள குளத்துல தங்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அங்க யார் இருப்பாங்கன்னா என்னுடைய மனைவி இருப்பா. அவ எப்படி தெரியுமா இருப்பா? நனை சுவர் கூரை கனை குரல் பள்ளி பாடுபடுத்திருக்கும் என் மனைவியை கண்டு. அங்க பாத்தீங்கன்னா நனைந்த சுவர் இருக்கும். அங்க அந்த வீட்டினுடைய கூரையில இருந்து அந்த பள்ளிக்கு வந்து குரல் கொடுக்குமா அப்படின்னு கேட்டு படுத்திருக்கிற என்னுடைய மனைவிய பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன சொல்லு தெரியுமா? எங்கோன் மாறன் வழுதி கூடலில். அவர் கூடல் அப்படின்னு சொல்லும் போது மாறன் அரசாளுகின்ற மதுரை மாநகரில் அங்க ஒருத்தர் இருக்காரு. அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா தன்னுடைய நிலையை பற்றி இங்கு சத்திமுத்த புலவர் சொல்றாரு. ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழியி. அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா அந்த புலவர் ஆடையின்றி தான் உடுத்துவதற்கு ஆடையும் இல்லாமல் வாடை காற்றில் மெலிந்து. வாடை என்பது என்ன அப்படின்னா வடக்கு பக்கமாக வீசுகின்ற காற்று தான் வாடை அப்படின்னு சொல்றோம். தென் பக்கமாக வீசுகின்ற காற்றை நம்ம தென்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த வாடை காற்று என்பது மிகவும் குளிர்ச்சியை தரக்கூடியது. அந்த வாடை காற்றில் அவருடைய உடலானது அப்படியே மெலிந்து கையை கொண்டு மார்பினை மறைத்து கால்களை கொண்டு உடலை தழுவி கொண்டு அவர் எப்படி படுத்திருக்காரு அப்படின்னு அங்க ஒரு உவமையை சொல்றாரு. பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. நீ என்ன பண்ண, பேழைனா பெட்டி, பெட்டிக்குள்ள இருக்கிற பாம்பு போல சுருண்டு உயிர்த்திருக்கும் இந்த ஏழைய பார்த்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நாரையை இங்கு தூது அனுப்புகின்றார் சத்திமுத்த புலவர்.